ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி முதல் பத்து, ஏழாம் திருமொழி முதல் பாசுரம். சிங்கவேள் குன்றம் திவ்ய தேசம், அகோபிலம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் பாருங்க, அந்த திவ்ய தேச பாசுரம். பாசுரம் அப்படி இருக்கு. அங்கண்ஞாலமஞ்ச அங்கு ஓர் ஆளறியாய் அவுணன் பொங்க ஆகம் வள்ளுகிரால் போழ்ந்த புனிதன் இடம் பைங்கண் யானை கொம்பு கொண்டு பத்திமையால் அடிக்கீழ் செங்கண்ணாளியிட்டிரஞ்சும் சிங்கவேள் குன்றமே. அங்கண் ஞாலமஞ்ச அங்கூர் ஆளறியாய் அவுணன் பொங்க ஆகம் வள்ளுகிரால் போழ்ந்த புனிதன் இடம் பைங்கண்ணானை கொம்பு கொண்டு பத்திமையால் அடிக்கீழ் செங்கண்ணாளியிட்டிரஞ்சும் சிங்கவேள் குன்றமே. அங்கண் ஞாலம் அஞ்ச, அழகிய இந்த உலகம், இந்த உலகத்தில் இருப்பவர்களெல்லாம் பயப்படும்படியாக அங்கு இரணிய அவதார இரணிய அவனை கொல்லுமிடத்தில் அந்த சமயத்தில் ஆள் அறியா ஓராள் அறியா ஒப்பற்ற விலட்சணமான இது மாதிரி முன்னாடி நான் எங்கும் இல்லைங்கிற மாதிரி ஒப்பு ஒப்பு உயர்வில்லாத ஆள் அறியாய் நரசிம்மமாய் அவுணன் பொங்க இரணியன் சண்டைக்கு வர, சண்டைக்கு வரனா ஏற்கனவே அவன் சண்டை போட்டாச்சு. அவன் அவன் பாகவதம் அபச்சாரம் பண்ணுறதே அது சண்டை, பெருமாளோட சண்டை போட்ட மாதிரி தான் அர்த்தம். ஆனால் அவுணன் பொங்க ஆகம் வள்ளுகிறான், அவனுடைய மார்பை வலிமையான நகத்தினால் போழ்ந்த கிழித்த புனிதன் இடம், புனிதனான நரசிம்ம பெருமானுடைய இடம். அதான் முதல் ரெண்டு வரைக்கும் அர்த்தம். அங்கண் ஞாலமஞ்ச அங்கு ஓராளறியாய் அவுணன் பொங்க ஆகம் வள்ளுகிறால் போழ்ந்த புனிதனிடம். அந்த அந்த இடம் எப்படி இருக்கு? பைங்கண் யானை கொம்பு கொண்டு பத்திமையால் அடிக்கீழ் செங்கண்ணாளி இட்டிரஞ்சும் சிங்கவேள் குன்றமே. செங்கண் ஆளி சிவந்த கண்களை உடைய சிங்கம். ஆளின்னு ஒரு மிருகம் கூட இருக்குன்னு சொல்லுவாய், யாழின்னு சொல்லுவாள், யாழி வாகனம்லாம் கேள்விப்பட்டிருப்பேன். அந்த ஆளி யானையெல்லாம் கொல்லும். அந்த செங்கண்ணாளி பைங்கண்ணானை கொண்டு கொண்டு அழகிய கண்களை, கூர்மையான கண்களை உடைய யானையை கொன்னுடும். அது கொன்னுட்டு அதனோட கொம்பை கொண் கொம்ப கொம்பு கொண்டு அதனோட தந்தத்தை எல்லாம் கொண்டு பத்திமையால் இறைஞ்சும் பத்திமையால் இட்டு இறைஞ்சும் சிங்கவேள் குன்றமே. அந்த தந்தத்தை எல்லாம் விட்டு சேவிக்கும்படியாக இருக்கின்ற சிங்கவேள் குன்றமே. இந்த ரெண்டா ரெண்டு கடைசி ரெண்டு பேரையும் எப்படி அர்த்தம் பண்ணிக்கோங்க. செங்கண்ணாளி பைங்கண் ஆனை கொம்பு கொண்டு பத்திமையால் இட்டு இறைஞ்சும் சிங்கவேள் குன்றமே. அவுணன் பொங்க ஆகம்பள்ளுகிறால் போழ்ந்த புனிதன் இடம். புனிதனிடம் இல்லை, புனிதன் இருக்கிற இடம், அவன் நித்தியவாசம் செய்கின்ற இடம் சிங்கவேள் குன்றமே. அர்த்தமாக நினைக்கிறேன். பாசுரத்தை சேர்ந்து படிச்சுடலாமா? அங்கண்ஞாலமஞ்ச அங்கூர் ஆளரியாய் அவுணன் பொங்க ஆகம் வள்ளுகிரால் போழ்ந்த புனிதனிடம் பைங்கண் ஆனை கொம்பு கொண்டு பத்திமையால் அடிக்கீழ் செங்கணாளியிட்டிரஞ்சும் சிங்கவேள் குன்றமே. பக்திமையால் பக் பக்தியோட அடிக்கீழ் இந்த பைங்கண்ணானை கொம்பு கொண்டு இட்டு இறைஞ்சும் சிங்கவேள் குன்றமே. அர்த்தம் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.